அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 8209 ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளில் ஆய்வக பணியை மேற்கொள்கிறதுக்கு, அதாவது எமிஸ் பணிகளை மேற்கொள்கிறதுக்கு வந்து நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா தற்போது ஒரு நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க, தமிழக இளைஞர்களை நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் ஆய்வக நிர்வாக பணி கேரள நிறுவனத்திடம் வழங்க முடிவு. ஹைடெக் ஆய்வகங்களில் தொழில்நுட்ப நிர்வாக பணிக்கு பார்த்தீங்கன்னா கேரள நிறுவனம் வழியே 8209 ஊழியர்களை நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் கட்டுப்பாட்டில் செயல்படும் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப வசதிகளை ஏற்படுத்தும் பணிகளை ஒருங்கிணைந்த கல்வி திட்டமான சமக்ர சிக்ஷா இயக்குநரகம் மேற்கொண்டுள்ளது. இந்த இயக்குநரகத்திற்கு கீழ் நடக்கும் பணிகள் பெரும்பாலும் தனியார் நிறுவனங்கள் வழியே மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக வெளிப்படையான டெண்டர் முறை பின்பற்றப்படாமல் அனுமதி கடிதங்கள் வழியே பணிகள் நடைபெறுகின்றன. அந்த வகையில் மாநிலம் முழுவதும் 22,931 அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இதெல்லாமே இருக்குது. மேலும் 8209 அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகம் இதெல்லாமே இருக்குது. இதில் ஹைடெக் ஆய்வகங்களில் தொழில்நுட்ப பணிகளை மேற்கொள்கிறதுக்கு, அதை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு ஆய்வகத்துக்கு தலா ஒரு நிர்வாக ஊழியர் நியமிக்கப்பட உள்ளனர். இதற்காக கேரள அரசு நிறுவனமான கேரளா எலக்ட்ரானிக்ஸ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் கெல்ட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேற்று சொல்லியிருந்தோம், சரிங்களா? கெல்ட்ரான் அப்படிங்கிற நிறுவனம் வழியே 8209 தொழில்நுட்ப நிர்வாக ஊழியர்களை நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் இந்த பணிகளை தமிழகத்தில் எல்காட் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் வழியே தமிழக இளைஞர்களை கொண்டு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நேற்று கமெண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிக்கு இல்லம் தேடி கல்வியில் இருக்கவங்க செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது எதை பேஸ் பண்ணி, ஏன்னா ஏற்கனவே ஸ்க்ரீன் டெஸ்ட் வந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஸ்க்ரீன் டெஸ்ட் வந்து எப்போ வச்சாங்க, எங்கே கால்ஃபர் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நியூஸும் தெரியல. சப்போஸ் நீங்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு அந்த நியூஸ் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8209 போஸ்டிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எவ்வளோ சேலரி அந்த டீட்டெயில்ஸ் வந்து எதுவுமே சொல்லலை. டைமிங் ஆஃப் ஒர்க்கு அது எதுவுமே சொல்லலை. என்ன குவாலிஃபிகேஷன் அதை பற்றி எதுவுமே இல்லை. ஆனால் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த பணிகளை தமிழகத்தில் எல்காட் மற்றும் அண்ணா பல்கலைக்கழக வழியே தமிழக இளைஞர்களை கொண்டு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கோரிக்கை எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் டவுட்டாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா தமிழக இளைஞர் கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா அப்போ வேறு யாரையோ செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் சப்போஸ் இந்த மாதிரியான டெஸ்ட் யாராவது எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மற்றவங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.